அப்ப வந்து இந்த கேட்கறதுனால வந்துட்டு பொருளாதார அடிப்படையில் அந்த கணக்கை வச்சு பார்ப்போம், கேட்ட ஆளுக்கு என்ன நன்மை, இந்த மாதிரியான நன்மைகளுக்கு சரி உறவுகள் அடிப்படையில வலுப்படுத்துறதுக்கு என்ன நன்மை இப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது பிரயோஜனம் இல்லாதது, நன்மை அளிக்க முடியாதது அப்படிங்கறதுதான் Islam த்தினுடைய நிலைப்பாடு. நாட்டியமாகட்டும் இசையாகட்டும், இதனால மனிதர்களுக்கு இதை கேட்கறதுனால இதை பயன்படுத்துறதுனால ஒரு விதமான நன்மையும் இல்லை. அதே நேரத்துல வந்துகிட்டு உள்ள அமைதி பெறுகிறது அப்படின்னு சொன்னா உள்ள அமைதிக்கு Islam வழியை காட்டுது. திருமறை Quran சொல்லுது, கடவுளுடைய நினைப்புல யார் இருக்கிறாங்களோ, கடவுளுடைய நினைப்புல யார் இருக்கிறாங்களோ அவர்களுடைய உள்ளம் தான் அமைதி பெறுகிறது. அவரை நினைக்கிறதுனால மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. உள்ள அமைதி பெறுறதுக்கு அது மட்டும்தான் வழி. அமைதி பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே என்ன நினைச்சுக்கிற கூடாது அப்படின்னு கேட்டா, எல்லாம் இருக்கிற பொலி தொழில் பொழப்பையெல்லாம் போட்டுட்டு கடவுளே கடவுளே கடவுளேன்னு திருவழியே போயிடுறது அமைதி நினைச்சுக்கிற கூடாது. Islam சொல்ற கடவுளை நினைவு கூறுவதுண்டா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆள் வியாபாரியா இருந்தா அவர் வியாபாரம் பண்றதுல கலப்படம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார்ல, ஏன் கலப்படம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கணும்டா, கடவுள் என்ன புடிச்சுக்கிடுவாருன்னு நினைக்கணும். இப்ப கடவுள் நினைக்கிறாரு, இதனால கலப்படம் பண்ணாருன்னு வச்சுக்கிறோங்க, குடி விட்டு போயிடுவாரு, சிக்கல் வரும், மன அமைதி போயிடும். இப்படி நினைக்கிறதுனால உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. ஒரு ஆள் குடும்ப விவகாரத்திலையா மனைவியோட பேசுற விஷயமா, பிள்ளைகளோடு பேசுவதா, அவங்களை கண்டிக்கிறதா, அவங்களோடு உள்ள காரியங்களை நடத்துறதா, இந்த மாதிரி உள்ளவைகளில கடவுள் என்னை பார்க்கிறார் என்ற எண்ணத்தோடு அவங்கள்ட்ட உள்ள பேச்சுக்களை அமைச்சுக்கிறேன். இந்த கடவுளை நினைப்பதன் மூலம் அமைதி பெறுகிறதுன்னு சொன்னா எல்லாத்தையும் துறந்துட்டு போயிடணுங்கிற சித்தாந்தத்தை Islam சொல்லல. வாழ்க்கையில எல்லா நிலையிலையும் நினைச்சுக்கிட்டு இருக்கணும். மனிதன் தனக்கு பிரயோஜனமானதை செய்யணும், பிரயோஜனம் இல்லாத செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையில இதுல வந்து வாழ்க்கைக்கு இந்த உலகத்துக்கோ இறந்ததற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கோ ஒண்ணுமில்லை நம்புது. இது மாதிரி இன்னொன்னு என்ன நம்புகிறது என்று சொன்னால், இது வந்து மனிதர்கள பெரும்பாலோர தவறான இதையே ஒரு தெய்வம் கடவுள் மாதிரி காட்டி தவறான வழிக்கு தான் வழி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. இந்த இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட மைக்கேல் ஜாக்சன் இருந்தார். அவரை வந்து அவரை தெரிஞ்ச ஆட்கள்லாம் இசைக்கு கடவுள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடைசியில அவர் செத்த பிறகு பாத்தீங்க அப்படின்னு கேட்டா சாப்பிட்டு 7 மாசம் ஆச்சுங்கிறாங்க, வயிற்றுக்குள்ள பூரா மாத்திரை இருந்துச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நாட்டியம் ஆடுறதுக்கு தோதா வந்து வயிறு உடம்பெல்லாம் வைக்கணுங்கிறதுனால எல்லா உடம்புல ஒரு வேளை சோறு சாப்பிட்டா ஒரு வேளை ரொட்டி சாப்பிட்டா என்னவெல்லாம் கிடைக்குமோ எல்லா வகையான புரோட்டீன் கார்போஹைட்ரேட் எல்லாம் உள்ள அடக்கின மாதிரி ஒரு மாத்திரையை செஞ்சு போட்டுருது. இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்த காரணம் ஒரு இதை மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காண்டி பாருங்க, இதை பின்பற்றணும், அவரை கடவுளா நினைக்கணுங்கிற மாதிரி ஆளுக்கு. அப்ப அமைதி எப்ப கிடைக்கும் அப்படின்னா உலகத்துல எப்படி வாழணுங்கிறத கடவுளுடைய வழிகாட்டுதல் படி எடுத்து வாழ்ந்தால் மனிதனுக்கு அமைதி கிடைக்கும் ஒழிய தானா இப்படி ஒண்ணு அமைதி, மனதுக்கு ரிலாக்ஸ், சந்தோஷம், ஆட்டம் பாட்டத்துக்கு உரியது என்று நினைப்பதனால் மனிதனுக்கு அந்த அமைதி கிடைக்காது அப்படிங்கிறது வந்துகிட்டு Islam த்தினுடைய நிலைப்பாடு. அதுதான் அது ரெண்டையும் வேணாம் சொல்றதனுடைய காரணம்.
الله أكبر الله أكبر.
Thowheed ஜமாத்து டிக்ஷனரி இஷ்யூ பண்ணாங்க. நல்ல விஷயம், பாராட்டினாங்க. ஆனால் அதை ஒரு அரசு விழா மாதிரி எடுத்தாங்க. அப்போ மாவட்ட கல்வி அதிகாரி கலந்துக்கிட்டாங்க. Tamil தாய் வாழ்த்து பாடுவதற்காக ஃபங்க்ஷன் ஆரம்பித்தது. Thowheed ஜமாத்தை சார்ந்தவர்கள் எந்திரிக்கவில்லை. அதோட மாணவர்கள் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் முடிவுல தேசிய கீதம் பாடும்போது எந்திரிக்கல. ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. அப்போ மாவட்ட அதிகாரி தலைமை ஆசிரியர் போட்டு போயிட்டாங்க. அப்போ தலைமை ஆசிரியர் என்ன கூப்பிட்டாரு, நீங்கள் கேளுங்க, பேர் கூட தெரியல, ஒரு இளைஞர்கிட்ட கேட்டேன், எப்பா இது வந்து நம்ம நாட்டுடைய தேசிய கீதம் பாடும்போது எந்திரிக்கவில்லை, அதிகாரிகள் வருத்தப்பட்டு போனாங்க, எங்களுக்கெல்லாம் மன வருத்தம். அப்போ அந்த பையன் சொன்னார், இறைவனுக்கு மட்டும்தான் நாங்கள் எந்திரிப்போம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் கேட்டேன். நான் ரொம்ப அமைதியாக பேசக்கூடிய ஆள், நான் வாக்குவாதம் பண்ண விரும்பவில்லை. அதனால தான் உங்கள்கிட்ட நான் தெரிவித்த அந்த விஷயம் கேட்குறேன் ஒழிய. அப்புறம் அவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, இறை வணக்கம் என்பது வேறு, மரியாதை என்பது வேறு. எங்களுக்கு கொஞ்சம் சிறு வருத்தம் தான். இந்த நிகழ்வை பற்றி கொஞ்சம் அந்த நிகழ்ச்சி முடிவில் ஏன் அவங்க எந்திரிக்கல, அதை அப்படின்னு ஒரு கேள்வி. அதை இந்த கொஸ்டின் யாராவது புண்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்வதை நான் கேட்டேன்.
கேள்வி எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா என்ன கேட்கறாங்கடா, ஒரு விழா நடந்துச்சு, Thowheed ஜமாத் தான் நடத்துறாங்க, அரசு விழா மாதிரி நடத்துனாங்க. Tamil தாய் வாழ்த்தும் தேசிய கீதம் பாடுறப்ப எல்லாரும் எந்திரிச்சுட்டாங்க, இவங்க மட்டும் யாரும் எந்திரிச்சு நிக்கல. கேட்டதுக்கு வந்துகிட்டு எந்திரித்து நிற்பது என்பது ஒரு வணக்கம், அதை கடவுளுக்கு மட்டும்தான் செய்வோம், அதை கடவுள் இல்லாத வேற யாருக்கும் எதுக்கும் செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மன வருத்தம் தான். அவங்களுக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து செய்யல ஒரு காரியத்தை இவங்க 2-3 பேர் செய்யாம இருக்கிறாங்களே, அது மத்த பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஒரு ப்ரோவோக் பண்ற மாதிரி, ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி, எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு பார்வையில எல்லாருக்கும் தெரியுமே அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய. இப்ப வந்து சில விஷயங்களை அந்த அடிப்படையில இருந்தே பார்க்கணும். தேசிய கீதம் பாடும்போது, Tamil தாய் வாழ்த்து பாடும்போது, இதையெல்லாம் நிகழ்ச்சியினுடைய முன்னால Tamil தாய் வாழ்த்து, தமிழ்நாடுனா Tamil தாய் வாழ்த்து பாடுவாங்க, ஆந்திரா உண்டா வேற பாட்டு வச்சிருக்காங்க, கர்நாடகா உண்டா வேற பாட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் எல்லாரும் தேசிய கீதம் படிப்பாங்க. அந்த மாதிரி தேசிய கீதம் படிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எதனால நம்ம படிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தில் வந்து இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்துல Tamil தாய் இதெல்லாம் புரோட்டோகால் சொல்லுவாங்கல்ல, வளமை வளமுறை, இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால வந்து நம்ம செய்யறோம். அப்படி Tamil தாய் வாழ்த்து போடணும், தேசிய கீதம் போடணும்னு அரசியல் சாசனத்துல சேர்த்தவங்க அதுக்கு எந்திரிச்சு நிக்கணும்னு கேட்கல.
அது நம்ம எக்ஸ்ட்ராவா பின்னால உருவாக்கிக்கிட்ட சில மரியாதைகள், புதுசு புதுசா நம்ம சில மரியாதைகளை அது இரு முறைப்படி பார்த்தா கூட, புரோட்டோகால் படி பார்த்தா கூட எந்திரிச்சு நிக்கணும் அப்படிங்கிறது இல்ல. இதுல ரெண்டாவது விஷயம் இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாரும் நாங்க Quran வந்து கடவுள்ல இருந்து வந்ததுன்னு முஸ்லீம்கள் நம்புறோம். இந்த கடவுள்ல இருந்து வந்ததுன்னு நம்பக்கூடிய இந்த Quran ஐ இப்ப நீங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற சபையில போட்டோம்னு வச்சுக்கிறீங்களேன், யாரையுமே எந்திரிக்க சொல்ல மாட்டோம். நீங்க எல்லாம் எந்திரிச்சு நிக்கணும் Quran ஓடுது அப்படிங்கிறதுனால அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன் என்று சொன்னால், மனிதனுடைய சுயமரியாதை என்பது வேற எதோட உரசி பார்க்கப்படக்கூடாதுன்னு தான் Islam த்தினுடைய நிலைப்பாடு. அதுதான் கடவுளுக்கு மட்டும் சொல்றது. ஒரு மனிதன் எழுந்து நிற்ப நபிகள் நாயகம் என்னவெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு மனுஷன் சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கான், அவன் இங்க வர்றான், வரும்போது வந்து இங்க இருக்கிற ஆட்கள் எந்திரிச்சு நிக்கிறாங்க. எந்திரிச்சு நிற்கும் போது வர்றவனுடைய உள்ள மகிழ்ச்சி அடையுது, நம்மளுக்காண்டி ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்னுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறான். இப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இப்படி நினைச்ச காரணத்தினால இவன் இவனுடைய இடத்தை நரகத்துல பதிவு செஞ்சுக்கிட்டான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நான் உங்களிடத்துல ஒரு சபையில் நடந்து வந்தால் நீங்க அமர்ந்திருந்தீர்கள் என்று சொன்னால் எனக்கா எந்திரிச்சு நிற்க கூடாது. அவங்களுடைய தோழர்களா இருந்தவங்க எல்லாம் வியாபாரத்துக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த நாட்டுல உள்ள மக்கள் எல்லாம் அவர்களுடைய மன்னர்களுக்கு தலை வணங்குவதை பார்த்துட்டு வந்து, அப்படி தலை வணக்கத்திற்கு உரித்தான ஒரு ஆள் இந்த உலகத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்க பண்ணவான்னு கேட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, கடவுளுக்கு மட்டும் தான் பண்ணணும், நான் உங்கள்கிட்ட ஒரு சபையில வந்தண்டா கூட எழுந்து கூட நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தலை வணக்கம் பண்றது இருக்கட்டும், எழுந்து கூட நீங்கள் எனக்காக நிக்க கூடாது, எப்படி இருந்தா அப்படித்தான் உட்காரணும். அந்த அளவிற்கு இந்த எழுந்து நிற்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுடைய சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது Islam த்தினுடைய நிலைப்பாடு. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இதை வந்து தேசபக்தியை உரசி பார்க்கிற அளவுகளாக பயன்படுத்திடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, தேசபக்தி அப்படிங்கிறத அளவிடுவதற்கு தேசிய கீதத்துக்கு எந்திரிச்சு நிற்கிறது, Tamil தாய் வாழ்த்துக்கு எந்திரிச்சு நிற்கிறது, இதெல்லாம் ஒரு அளவுகோல் இல்லை. நம்ம நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறோங்கிறதை பொறுத்து தான் வரும். தேசபக்திய சுதந்திர போராட்டத்திற்காக முஸ்லீம்கள் என்ன செய்தார்கள்ங்கிறத வச்சு உரசி பார்க்கணுமா? தாராளமா செய்யலாம். அதுல முஸ்லீம்களுடைய பங்களிப்பு என்ன, முஸ்லீம்கள் என்னவெல்லாம் செய்தார்கள்ங்கிறத வரலாறு பூரா நினைஞ்சு கிடக்கிறத நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு பின்னால் உள்ள வளர்ச்சிக்கு நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கறத வந்துகிட்டு தேசபக்திக்கான அளவுகோலாக உரசி பார்க்கலாம். இந்த நம்பிக்கை என்று சொல்லி வரும்போது அந்த நம்பிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறத அவரவர் பேன்ற மாதிரி நம்ம விட்டுட்டோம். இப்ப அதனால வந்து போற அங்க வர்ற ஒரு ஆளு எந்திரிச்சு நிக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இல்லாத இந்துவோ கிறிஸ்தவரோ எந்திரிச்சு நிக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, அதுக்கு அவருக்கு தடை இல்லை. எந்திரிச்சு நிக்கிறவரை சேர்த்து உட்காருங்கன்னு சொன்னாருன்னு வச்சுக்கிறோங்க, உட்காருங்க நீங்க எந்திரிச்சு நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கிறோங்க, இது வந்து ஒரு அஃபென்சிவா நம்ம அந்த நேரத்துல எடுக்கலாம். அவருக்கு இது பண்ணல, அவர் ஒரு வணக்கம், எழுந்து நிற்பது தொழுகிறதுங்கிற வணக்கத்துடைய ஒரு பகுதி எழுந்து நிக்கிறதுங்கிறது.
நின்றுகிட்டே இருந்தோம்னா நின்றுகிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நின்றுகிட்டே இருக்கிறோம், நின்றுகிட்டே எல்லாத்தையும் கேட்கிறோம், நின்றுகிட்டே பண்றோம், தேசிய கீதம் போடுறாங்க, நிக்கிறோம், பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் உட்கார்ந்து செய்யறோம். அதுக்காண்டி ஸ்பெஷலா எந்திரிக்கணுங்கிற ஒரு நிலை வரும்போது Islam த்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில இருந்து மாறுபடுது. அதை அவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மார்க்கத்துல மதத்திலையும் இதுக்குள்ள ஒரு வழிகாட்டுதல் இருக்கு. அதை வந்துகிட்டு அவங்க இது பண்றாங்கன்னு வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா வந்து நம்மளுக்குள்ள வந்துட்டு ஒரு பிரச்சனையாவே இருக்காது. அவங்க இப்போ காலப்போக்கில் இப்ப எப்படி வந்துருச்சு அப்படின்னு வெளியே நம்ம நிப்போம், அவன் உட்காருவான், இப்படிங்கிறது ஒரு புரிதல் பெரும்பாலும் எல்லா இடங்களும் உங்களுக்கு புதுசா தெரியுது. இன்னைக்கு தமிழக லெவலில் நாங்க நிறைய அரசு விழாக்கள்ல அதுல எல்லாம் கலந்துக்கிற போதெல்லாம் இந்த நிலையை பின்பற்றுறதுனால நம்ம நிப்போம், உட்காருவான், அவனுக்கு அதுல இருக்கிறதுனால அவன் செய்யறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சகஜமா பார்க்கக்கூடிய ஒரு நிலை பெரும்பாலான எல்லா இடங்கள்லையும் உருவாயிருச்சு. அந்த நிலை உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க மதத்தினுடைய பின்னணியில உள்ளதை பின்பற்றுவதற்கான சுதந்திரங்களும் அதிகாரங்களும் இந்த நாட்டுல இருக்குங்கிற அடிப்படையில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இணக்க நீடிக்கு. அதனால நீங்க வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது வந்துகிட்டு உங்களிடத்துல ஒரு வேண்டுகோள் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கேள்விகளுக்கு சிலவற்றிற்கு வந்துகிட்டு உங்களுக்கு அளிக்கப்பட்ட பதில்கள் வந்து திருப்தி அளிக்காமல் இருந்திருக்கலாம். அப்படி திருப்தி அளிக்காத விதத்திலே இருந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வந்து மனிதன் என்ற வகையிலே நான் தான் முழு பொறுப்பு. Islam த்துல வந்து எந்த குறையுமே இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விகளில உங்களுக்கு முழு திருப்தி மன அமைதி ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அதற்குரிய புகழ் அனைத்தும் இந்த அண்ட அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனை சார்ந்தது என்று கூறி இந்த கலந்து கொண்டமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.